எனக்கு ஒரு சந்தேகம், தமிழ்நாட்டுல சமூக நீதி வளருதா இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் வளருதா? அப்பா முதலமைச்சர், பையன் துணை முதலமைச்சர், பேரன் வருங்கால முதலமைச்சர். இது திராவிட முன்னேற்ற கழகமா இல்ல ஃபேமிலி பிசினஸ் முன்னேற்ற கழகமா? உங்க கட்சி போஸ்டர் ஓட்டின அந்த கடைசி தொண்டனுக்கு ஒரு கவுன்சிலர் சீட்டாட்டி கிடைக்குமா? இல்ல அவன் அடுத்த வாரிசுக்கு போஸ்டர் ஓட்டுறதுக்கு ரெடி ஆகணுமா? மேடை ஏறினா மட்டும் ஹிந்தி ஒலிக அப்படின்னு ஆரம்பிச்சிருது. ஆனா அவங்க வீட்டு பிள்ளைகள் நடத்துற ஸ்கூல்ல மட்டும் ஆओ ஜாओ கேசாஹோ தமிழ்ல மட்டும்தான் காக்கா கீக்கின்னு படிச்சுட்டு அங்கேயே இருக்கணும். ஆனா இவங்க ஹிந்தி கத்துக்கிட்டு டெல்லியில போய் சீட்டு கேட்பாங்க. சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு மைக்க பிடிச்சு கத்துறீங்க. ஆனா வீட்டுக்குள்ள போனா ரகசிய பரிகார பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க. வீட்டுக்கு வெளியே பகுத்தறிவு பகலவன், வீட்டுக்குள்ள பஞ்சாங்கம் பார்க்கும் பரம்பரை. என்ன சார், ஹிந்துவை பார்த்தாதான் உங்களுக்கு எக்காலமா இருக்கா? இல்லைக்கு உங்க பகுத்தறிவுக்கு ஃபேமிலி டிஸ்கவுண்ட் உண்டா? குடும்ப பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்டயே ஐயாயிரம் ரூபாய் டாஸ்மாக்ல புடுங்கிட்டு விட்டுறீங்க. இதுக்கு பேரு மகளிர் உரிமை தொகை கிடையாது சார், இதுக்கு பேரு ரீசைக்ளிங் எக்கனாமி. அதாவது ஒரு கைட்ட கொடுத்துட்டு இன்னொரு கைட்ட குடும்பியை பிடிச்சு வாங்குறது. நீங்க வாங்குறது வந்து ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல நாலு மடங்கு ஜாஸ்தியா வாங்குறீங்க. Excellent maths. அண்ணா சொன்ன கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இப்போ குடும்பம் கலெக்ஷன் கமிஷனா மாறிடுச்சு. அரசு அரசியல் நடத்துற நீங்க சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு எந்த சட்டத்துல இடம் இருக்கு? பதில் இருந்தா சொல்லுங்க, இல்லைக்கு ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை மாத்திட்டு ஊரே மாத்துங்க. வெற்றிவேல் வீரவேல், ஜெய பாரத். எனக்கு ஒரு சந்தேகம், தமிழ்நாட்டுல சமூக நீதி வளருதா இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் வளருதா? அப்பா முதலமைச்சர், பையன் துணை முதலமைச்சர், பேரன் வருங்கால முதலமைச்சர். இது திராவிட முன்னேற்ற கழகமா இல்ல ஃபேமிலி பிசினஸ் முன்னேற்ற கழகமா? உங்க கட்சி போஸ்டர் ஓட்டின அந்த கடைசி தொண்டனுக்கு ஒரு கவுன்சிலர் சீட்டாட்டி கிடைக்குமா? இல்ல அவன் அடுத்த வாரிசுக்கு போஸ்டர் ஓட்டுறதுக்கு ரெடி ஆகணுமா? மேடை ஏறினா மட்டும் ஹிந்தி ஒலிக அப்படின்னு ஆரம்பிச்சிருது. ஆனா அவங்க வீட்டு பிள்ளைகள் நடத்துற ஸ்கூல்ல மட்டும் ஆओ ஜாओ கேசாஹோ தமிழ்ல மட்டும்தான் காக்கா கீக்கின்னு படிச்சுட்டு அங்கேயே இருக்கணும். ஆனா இவங்க ஹிந்தி கத்துக்கிட்டு டெல்லியில போய் சீட்டு கேட்பாங்க. சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு மைக்க பிடிச்சு கத்துறீங்க. ஆனா வீட்டுக்குள்ள போனா ரகசிய பரிகார பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க. வீட்டுக்கு வெளியே பகுத்தறிவு பகலவன், வீட்டுக்குள்ள பஞ்சாங்கம் பார்க்கும் பரம்பரை. என்ன சார், ஹிந்துவை பார்த்தாதான் உங்களுக்கு எக்காலமா இருக்கா? இல்லைக்கு உங்க பகுத்தறிவுக்கு ஃபேமிலி டிஸ்கவுண்ட் உண்டா? குடும்ப பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்டயே ஐயாயிரம் ரூபாய் டாஸ்மாக்ல புடுங்கிட்டு விட்டுறீங்க. இதுக்கு பேரு மகளிர் உரிமை தொகை கிடையாது சார், இதுக்கு பேரு ரீசைக்ளிங் எக்கனாமி. அதாவது ஒரு கைட்ட கொடுத்துட்டு இன்னொரு கைட்ட குடும்பியை பிடிச்சு வாங்குறது. நீங்க வாங்குறது வந்து ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல நாலு மடங்கு ஜாஸ்தியா வாங்குறீங்க. Excellent maths. அண்ணா சொன்ன கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இப்போ குடும்பம் கலெக்ஷன் கமிஷனா மாறிடுச்சு. அரசு அரசியல் நடத்துற நீங்க சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு எந்த சட்டத்துல இடம் இருக்கு? பதில் இருந்தா சொல்லுங்க, இல்லைக்கு ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை மாத்திட்டு ஊரே மாத்துங்க. வெற்றிவேல் வீரவேல், ஜெய பாரத். எனக்கு ஒரு சந்தேகம், தமிழ்நாட்டுல சமூக நீதி வளருதா இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் வளருதா? அப்பா முதலமைச்சர், பையன் துணை முதலமைச்சர், பேரன் வருங்கால முதலமைச்சர்.
இது திராவிட முன்னேற்ற கழகமா இல்லைக்கு ஃபேமிலி பிசினஸ் முன்னேற்ற கழகமா? உங்க கட்சி போஸ்டர் ஓட்டின அந்த கடைசி தொண்டனுக்கு ஒரு கவுன்சிலர் சீட்டாடி கிடைக்குமா? இல்லைக்கு அவன் அடுத்த வாரிசுக்கு போஸ்டர் ஓட்டுறதுக்கு ரெடி ஆகணுமா? மேடை ஏறினா மட்டும் ஹிந்தி ஒலிகா அப்படின்னு ஆரம்பிச்சிருது. ஆனா அவங்க வீட்டு பிள்ளைகள் நடத்துற ஸ்கூல்ல மட்டும் ஆओ ஜாओ கேசாஹோ, தமிழ்ல மட்டும்தான் காக்கா கீக்கின்னு படிச்சுட்டு அங்கேயே இருக்கணும். ஆனா இவங்க ஹிந்தி கத்துக்கிட்டு டெல்லியில போய் சீட்டு கேட்பாங்க. சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு மைக்க பிடிச்சு கத்துறீங்க. ஆனா வீட்டுக்குள்ள போனா ரகசிய பரிகார பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க. வீட்டுக்கு வெளியே பகுத்தறிவு பகலவன், வீட்டுக்குள்ள பஞ்சாங்கம் பார்க்கும் பரம்பரை. என்ன சார், ஹிந்துவை பார்த்தாதான் உங்களுக்கு எக்காலமா இருக்கா? இல்லைக்கு உங்க பகுத்தறிவுக்கு ஃபேமிலி டிஸ்கவுண்ட் உண்டா? குடும்ப பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்டயே ஐயாயிரம் ரூபாய் டாஸ்மாக்ல புடுங்கிட்டு விட்டுறீங்க. இதுக்கு பேரு மகளிர் உரிமை தொகை கிடையாது சார், இதுக்கு பேரு ரீசைக்ளிங் எக்கனாமி. அதாவது ஒரு கைட்ட கொடுத்துட்டு இன்னொரு கைட்ட குடும்பியை பிடிச்சு வாங்குறது. நீங்க வாங்குறது வந்து ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல நாலு மடங்கு ஜாஸ்தியா வாங்குறீங்க. Excellent maths. அண்ணா சொன்ன கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இப்போ குடும்பம் கலெக்ஷன் கமிஷனா மாறிடுச்சு. அரசு அரசியல் நடத்துற நீங்க சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு எந்த சட்டத்துல இடம் இருக்கு? பதில் இருந்தா சொல்லுங்க. இல்லைக்கு ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை மாத்திட்டு ஊரே மாத்துங்க. வெற்றிவேல் வீரவேல், ஜெயபாரத்.